பாட்டி, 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 எப்படி இருக்கீங்க?
வாடா என் செல்லமே. நல்லா இருக்கேன். வா அனு.
எப்படி இருக்கீங்க அத்தை?
நல்லா இருக்கேம்மா.
பாட்டி.
வாடா.
இந்தாங்க. என்னத்த ஒரு மாதிரி இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்ல பாட்டி, நீங்க வழக்கம் போல இல்ல, ரொம்ப டல்லா இருக்கீங்க. வாங்க பாட்டி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஆமா பாட்டி, வாங்க.
எனக்கு ஒன்றும் இல்லடா. நீங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன வரப்போகுது?
அத்தை, மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
சாதம்தான், சாம்பார் வச்சு சாப்பிட்டேன். அனு, அனு, ஐயோ,
ஏன் அத்தை சாதம் வச்சு சாம்பார் எல்லாம் செஞ்சுதா சொன்னீங்க? கிச்சன்ல எதுவுமே காணோம்.
அது அனு, மத்தியானமே காலி ஆயிடுச்சு. அனு,
ஏன் அத்தை ஏன் பொய் சொல்றீங்க? நீங்க மத்தியானம் சமைக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, கரெக்டு தானே? ஏன் அத்தை சொல்லுங்க.
நானே சமைச்சு நானே சாப்பிட்டு வெறுத்து போச்சு அனு. யாருக்காக சமைக்கணும் யாருக்காக சாப்பிடணுங்கிற கேள்வி வந்துடுச்சு. அதான் அக்கடான்னு உட்காந்துட்டேன்.
ஏன் அத்தை, ஏன் இவ்வளோ கஷ்டம்? ஏன் இந்த வைராகியம்? ராணி மாதிரி வாழ வேண்டிய நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? நீங்க எங்களோட வந்து இருந்தீங்கன்னா எங்க கண்ணுக்குள்ள வச்சு உங்களை பார்த்துப்போம். ஆனா நீங்க என்னடானா இப்படி தனியா இருந்து நீங்களும் வேதனைப்பட்டு எங்களையும் வேதனைப்படுத்தி மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கத்த.
ஆமா பாட்டி, நீங்க ஏன் இப்படி இருக்கணும்?
நாங்க எவ்வளவு சொன்னாலும் எங்க கூட வந்து இருக்கவே மாட்டீங்களா பாட்டி?
எனக்கும் உங்க கூட இருக்கணும்னு ஆசைதான்டா.
அப்ப வாங்க பாட்டி.
அது முடியாது மஞ்சு. என் விதி, நான் இப்படிதான் தனியா இருக்கணும்னு எழுதியிருக்கு.
அத நான் மாத்தி எழுதி காட்டுறேன் அத்த. இந்த மாதிரிலாம் தனியா இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். நீங்க எங்களோட வாங்க. சொல்ற பேச்ச கேளுங்க அத்தை, வாங்க.
அனு, உட்கார் உட்கார். என்ன வற்புறுத்தாத அனு, நான் இங்கே இருந்துடுறேன்.
நீங்க அங்க வந்துதான் ஆகணும் அத்தை. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வந்துதானே ஆகணும். ஆமா அத்தை, நீங்க இல்லாம நம்ம வீட்டுல எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அது எங்களுக்கு மன நிறைவா இருக்காது. என்னத்த பாக்குறீங்க? சரி, நம்ம வீட்டுக்கு நீங்க நிரந்தரமா வரமாட்டீங்க. அண்ணா ஒரு முறையாவது வரலாம்ல? நிவேதாக்காக, உங்க பேத்திக்காக நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும்.
வர வெள்ளிக்கிழமை என்ன பொண்ணு பார்க்க வராங்க பாட்டி. அன்னைக்கு நீங்களும் நம்ம வீட்டுக்கு வரணும். என்ன பாட்டி?
உனக்கு எந்த குறையும் வராதும்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். கண்ணுக்கும் மனசுக்கும் நிறைஞ்சவனே உனக்கு புருஷனா கிடைப்பான்.
உங்க ஆசீர்வாதம் எனக்கு ஒண்ணு வேணாம் பாட்டி. ஆமா பாட்டி, உங்க ஆசீர்வாதம் எனக்கு எங்க தேவையில்லை.
வர வெள்ளிக்கிழமை நம்ம வீட்ல எல்லாருக்கும் முன்னாடியும் நீங்க பண்ற ஆசீர்வாதம் தான் எனக்கு வேணும்.
அதுமா, நான் எதுக்கு சொல்றேன்?
அத்தை, நான் உங்களை வற்புறுத்தி கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல. ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னதான் உங்களுக்கு உங்க பையன் மேல கோவமா இருந்தாலும் நிவேதா வாழ்க்கையில ஒரு விசேஷம், அதுக்கான ஒரு ஆரம்பம், அதுக்கு நீங்க வரணும். அதை நீங்க நிராகரிக்கிறது எந்த வகையிலயும் நியாயம் இல்ல அத்தை.
அனு.
தயவு செஞ்சு வரமாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதேங்க அத்தை.
இல்ல அனு, நான் வரேன். என் பேத்திய பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு நான் இல்லாமலா?
Thanks பாட்டி.
அத்தை, நீங்க நிச்சயமா வந்துடுவீங்கல்ல? உங்க வாக்கு மாற மாட்டீங்களே?
நிச்சயமா வருவேன்.
நீங்க வருது அவருக்கு எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் அத்தை.
சரி சரி, நீங்க கிளம்புங்க, நான் வந்துடுறேன்.
என்னது கிளம்புறதா? நாங்க ஒன்றும் இப்ப கிளம்புறதா இல்ல. முதல்ல நான் போய் உங்களுக்கு சமைச்சிட்டு உங்களை சாப்பிட வச்ச அப்புறம் தான் நாங்க கிளம்புவோம்.
ஐயோ அனு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ரெண்டு பேரும் பாட்டிட்டு பேசிட்டு இருங்க, நான் போய் சமையல் முடிச்சிட்டு வரேன். நீங்க சும்மா இருங்க அத்தை, வந்துட்டேன்.
அனு, நான் சொல்றதை கேளு. அனு, அனு,
பாட்டி, ஐயோ பாட்டி, அவங்க போய் சமைக்கட்டும், நீங்க எங்க கிட்ட ஏதாவது பேசிட்டு இருங்க.
இருங்க பாட்டி. பாட்டி.
ஏதாவது பேசுவோமா? என்ன பேசலாம்? காலேஜுக்கு போற.
இங்க உட்காரலாமா கார்த்தி?
என்னாச்சு ஸ்ரீநிதி?
உங்ககிட்ட பேசுறதா நினைச்சு நான் தனக்கு தானே பேசிட்டு இருந்தேன்.
நானும் அப்படிதான் ஸ்ரீநிதி. நீ பக்கத்தில் இருக்கதா நினச்சிக்கிட்டு எனக்கு நானே பேசிகிட்டு இருக்கேன்.
ஹலோ, என்ன திங்கிங்?
ஆ, ஒன்றும் இல்லை.
உட்காரலாமா?
ஆ, இங்கேயே உட்காரலாமா?
உட்காருங்க.
நீங்கள் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் கூட்டு வரீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
ஏன்?
பாவம், நீங்கள் ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கீங்க. இந்த சூழ்நிலையில் காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்லாம் தேவையா? ஏதோ சின்ன ஹோட்டலில் சிம்பிளாக ட்ரீட் கொடுத்துருக்கலாமே.
அது அது வந்து கார்த்தி, கஷ்டங்கிறது எனக்கு கூட பிறந்தது. லைஃப்ல எனக்கு எல்லாமே சிம்பிள் தான்.
ரோட்டு கடையை தாண்டி இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் நான் வந்ததே கிடையாது. ஆனா நீங்க அப்படி இல்லை கார்த்தி. உங்க லைஃப்ல நீங்க ரோட்டு கடையில எல்லாம் நின்னு இருக்க கூட மாட்டீங்க. அதனால தான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். உங்களுக்கு ட்ரீட் கொடுக்கறப்போ அது உங்களுக்கு பிடிச்ச இடமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால இது என் சக்திக்கு மீறின இடமா இருந்தாலும் பரவாயில்லன்னு உங்களை நான் இங்க அழைச்சிட்டு வந்தேன் கார்த்தி.
மனசுக்கு பிடிச்சவங்களோட எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடம் கண்டிப்பாக மனசுக்கு பிடிச்சதா தான் இருக்கும்.
ஆர்டர் சொல்லுங்க மேடம்.
கார்த்திக், என்ன ஆர்டர் பண்ணட்டும்?
உங்கள் சாய்ஸ் ஸ்ரீநிதி, ஏன்னா நீங்கள் தான் ட்ரீட் கொடுக்க போறீங்க, அதனால் நீங்களே ஆர்டர் பண்ணுங்க.
ஓகே. யா, நோட் பண்ணிக்கங்க. 2 சிக்கன் பிரியாணி, ஒரு வெஜிடபிள் சாலட்.
ம் ம் Okay madam.
I think நான் ஆர்டர் பண்ணதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சது தானே?
ம், அஃப்கோர்ஸ்.
சாப்பிடுங்க.
யா.
வாடி, வா, உக்கார்.
சரி, நீ என்ன சாப்பிட்ற? எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி.
அப்படியா?
Okay Okay.
Madam, menu.
ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி, நான் கூட உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன கார்த்திக்?
நான் கூட
என்ன சொல்லுங்க கார்த்திக்.
சாரி ஸ்ரீநிதி, நான் கிளம்புறேன்.
என்ன கார்த்திக்?
அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு, அது இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் கிளம்புறேன். ஓகே, நான் அப்புறமா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். பாய்.
கார்த்திக்,
அதுக்குள்ளே எங்கே போனா? எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே உட்காந்துட்டு இருந்தது கார்த்தி தானே? உங்ககிட்ட தான் கேட்குறேன், இங்கே உட்காந்துட்டு இருந்தது கார்த்தி தானே?
ஏ எதுக்கு கேக்குற?
இல்லை, கார்த்திக் என் அண்ணன். போனவர் எங்கள் அண்ணன் மாதிரியே இருந்துச்சு, சரியாக கவனிக்கல, அதான் கேட்டேன்.
அப்படியா? உட்காருமா. நடிகர் கார்த்திக் உன் அண்ணனா?
என்ன கிண்டலா?
நான் உன்னை கிண்டல் பண்ணலையே, நீ தான் கார்த்திக் உன் அண்ணன் சொன்ன. எனக்கு தெரிஞ்சது நடிகர் கார்த்திக் தான். அவர் ஒண்ணு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலையே. என்னம்மா எழுந்துட்ட?
உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாருங்க, என்ன சொல்லணும்?
நாத்தனாருக்கு மூக்குக்கு மேல கோபம் வருதே.